அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வழக்கில் Chennai மகளிர் நீதிமன்றம் மே இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ள நீதிமன்றம் தண்டனை விவரங்களை ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்க உள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக அரசை பார்த்து இன்று வரை விடை கிடைக்காத பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். முதலில் இந்த வழக்கில் அதிமுக தொடர்ந்து போராட்டம் நடத்தி மாணவியின் குரலாக மக்கள் மன்றத்தில் ஒலித்து வந்த தொடர் முன்னெடுப்புகளின் வாயிலாக தன்னிடம் வழங்கப்பட்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பின்னர் அவர், இருப்பினும் மக்கள் மன்றத்தில் இந்த வழக்கு குறித்து ஸ்டாலின் மாடல் அரசு மீது நிலவும் முக்கியமான கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை என பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். முதலாவதாக, இந்த வழக்கில் முதலில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டது ஏன்? விடுதலை மற்றும் மீண்டும் கைதுக்கு இடையில் என்ன நடந்தது என்றும், இரண்டாவதாக ஞானசேகரன் வீட்டு படுக்கை அறையில் அமர்ந்து பிரியாணி சாப்பிடும் அளவிற்கு நெருக்கமாக இருந்த ஸ்டாலின் அரசின் அமைச்சர் மற்றும் Chennai துணை மேயர் இந்த வழக்கில் விசாரிக்கப்படாதது ஏன் என்றும்,
மூன்றாவதாக எஸ்ஐடியில் பணியாற்றிய டிஎஸ்பி ராகவேந்திரா ரவி ராஜினாமா செய்தது ஏன்? உயரதிகாரிகள் அழுத்தம் என்று வந்த செய்திகளுக்கு என்ன விளக்கம் என்றும்,
நான்காவதாக இவை எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமான இந்த வழக்கின் மூல கேள்வியான யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னும் அப்படியே இருக்கிறது. அந்த சார் யார் என்றும், ஐந்தாவதாக வழக்கு விசாரணையின் முதற்கட்டம் முடிவதற்குள்ளேயே ஞானசேகரன் தவிர இந்த வழக்கில் யாரும் குற்றவாளி இல்லை என்று எதற்காக ஸ்டாலின் அரசு காவல்துறை அவசர அவசரமாக பிரஸ் மீட் கொடுக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு யாரை காப்பாற்ற இந்த வேகம், பாதி நீதியால் தப்பித்து விடலாம் என்று எண்ணினால் அந்த எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், விரைவில் அதிமுக ஆட்சி அமையும். அந்த சார் யாராக இருந்தாலும் கூண்டேற்றப்படுவார். மேலும் சாரை காக்கும் சார்களையும் உடன் ஏற்றி அவர்களும் நாட்டுக்கு அடையாளம் காட்டப்படுவர் என்று தெரிவித்துள்ளார்.